வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்று ஜனவரி 14 அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை கூறி தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் இன்றைக்கு தந்திருக்கிற சிந்தனை பேரின்ப வெள்ளம் என்கிற தலைப்பில். துன்பங்களும் துயரங்களும் நிறைந்த இந்த மனித வாழ்க்கையில் எப்படி இவர் பேரின்ப வெள்ளம் என்று சொல்கிறார் என்று உங்களுக்கு கேட்க தோன்றுகிறது அல்லவா? வேளா வேளைக்கு சோறு, வசிக்க மாட மாளிகை என்று வாழ்ந்தவர்கள் அந்த மகாகவி பாரதியார். அவர்தான் பாடினார், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா எங்கள் இறைவா, அத்தனை உலகமும் வர்ணக்களஞ்சியமாக பல நல்ல அழகுகள் சமைத்தாய் என்று ஆனந்த பரவசத்தில் பாடுகிற அந்த பாடல் நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? அது என்ன என்றால் அது ஒரு மனப்பான்மை. எல்லாவற்றிற்கும் கிடைத்தவற்றிற்கு நன்றி கூறுகிற மனப்பான்மை, கிடைத்தவற்றில் மகிழ்ச்சி கொள்ளுகிற மனப்பான்மை, எல்லாவற்றையும் நேர்முறையாக பார்க்கிற மனப்பான்மை. அதனையே தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இந்த இயற்கை அல்லது இறைநிலை 5 அறிவு வரை படைத்ததோடு முடித்துக் கொள்ளாமல் 6வது அறிவாக நம்மை படைத்திருக்கிறதே சிந்தனா ஆற்றலோடு, அதற்கு நாம் இறைநிலைக்கு நன்றி கூற வேண்டாமா, மகிழ்ச்சி கொள்ள வேண்டாமா என்று கேட்கிறார். படைத்ததோடு நிறுத்திக் கொள்ளாமல் படைத்த எல்லா உயிரினங்களுக்கும் ஏற்ற வகையில் இந்த தாவர வர்க்கங்களை படைத்து உணவாக அன்போடு கருணையோடு சமைத்திருக்கிற அமைத்திருக்கிற இந்த பாங்கிற்கு நாம் நன்றி கூற வேண்டாமா, மகிழ்ச்சி கொள்ள வேண்டாமா என்று கேட்கிறார். அது மட்டுமா, படைக்கும் திறனை ஒரு அற்புதமாக ஒரு பெண்ணினத்திடத்திலே ஒப்படைத்து, நினைத்து பாருங்கள், 10 மாதங்கள் குழந்தையை வயிற்றில் சுமந்து, அது எந்த உயிரினமானாலும் அதிலும் மிக குறிப்பாக மனித இனத்தில பெண்ணினத்திற்கு அந்த பொறுப்பை ஒப்படைத்து அன்பும் கருணையுமாக பாதுகாத்து கொண்டிருக்கிற அந்த இயற்கைக்கு இறைநிலைக்கு நன்றி கூற வேண்டாமா, மகிழ்ச்சி கொள்ள வேண்டாமா என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கேட்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைத்திருக்கிற வாழ்க்கையில் கிடைத்திருக்கிற இந்த அமைப்பை, இந்த உலகத்தை, பிரபஞ்சத்தை நினைத்து நன்றி கூறி பாராட்டி மகிழ்ந்து பேரின்ப வெள்ளத்தில் திளைக்க வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கேட்கிற சொல்லுகிற அந்த செய்தியை உங்களிடத்தில் சொல்லி இன்றைக்கு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.